Welcome to Lalitha's Kitchen. Happy Ugadi to all. இன்றைக்கி பார்க்க போகிறது Ugadi special sweet recipe obattu. கர்நாடகாவில் இது ஒப்பட்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இது போலின்னு சொல்கிறது. உகாதிக்கு ஸ்பெஷலாக பண்ணக்கூடியது. தமிழ் நியூ இயர்க்கும் இது வந்து வீட்டில் செய்கிறது தான். இதுக்கு வந்து முதல்ல ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து அதை பிசைஞ்சு அதை ஊற விடணும். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன்.
ஒரே ஒரு போயிட்டு.
கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது 1 hour 2 hours ஊறினா நல்லாயிருக்கும்.
அவன் இல்லவே இல்லையே. என்ன கதை? சாரி, எது? என்னைக்கு?
நான் கொஞ்சமாக நெய் சேர்த்து கடைசியாக அதை கொஞ்சம் பிசைஞ்சிட்டு, ஏன்னா கையெல்லாம் ஒட்டுது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் சேர்த்து அதை பிசைஞ்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் நெய்யை விட்டுட்டு மூடி வச்சிடணும்.
இல்ல இல்ல, இனிமே பாரு, இதுக்கப்புறம் நான் எப்படி
3 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் மேலக்கா அப்படியே வந்து தடவி விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம்.
பேசுறேன். நீ என்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண மாதிரி தெரிஞ்சுக்கோ, அதனால கேட்காதீங்கன்னு சொல்றேன். ஏய், பாத்தியா?
இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து பருப்பு போளி தான் பண்ண போகிறேன். நான் வந்து கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். சில பேர் துவரம் பருப்புலேயும் செய்வாங்க. நான் கடலைப்பருப்பு தான் எங்கள் வீட்டில் செய்கிற பழக்கம். அதனால் கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு வேக விடணும். ப்ரெஷர் குக் பண்ணி தான் எடுத்துக்கிறேன். தண்ணி அளவாக விட்டிங்கன்னா அப்படி மலர்ந்த மாதிரி வெந்துடும். இந்த டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான் ஒரு கப்புக்கு. கொஞ்ச நேரம் பருப்பை ஊற வச்சதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெஷர் குக்கர் பண்ணிங்கன்னா கூட இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்துடும்.
டெப்த் எக்ஸாம்க்கு வாடான்னு கூப்பிட்டானே.
இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம்.
தெரியும்டா தெரியும்டா.
வீட்டு எக்ஸாம் எக்ஸாம் சரி, அது அவன் தீர்த்துக்கலாம். சரியா இருந்திருக்காதா?
இது நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்சரில் போட்டு கொஞ்சம் அரைக்கணும்.
ஆனா தெரியுமா, வந்து நான் வந்து அவளுக்கு தெரிஞ்சு அவ வந்து கேட்டிருக்காங்க.
அதனால் நான் கொஞ்சம் ஆற விட்டுக்கிறேன் நான் இது நல்லா.
ஸோ அவளுக்கு யாருமே தெரியாத மாதிரி போனா எப்படி இருக்கும்?
ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது, நான் வந்து கொஞ்சமாக அதை ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அதை வீடியோவில் கவர் பண்ணல, ஃபில்டர் பண்ணுறது வடிகட்டுறது. இது ஆறினதுக்கப்புறம் நான் மிக்சரில் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு ட்ரையாக இருக்குது.
யாரு? என்னதான்
இதில் வந்து கொஞ்சம் கூட சூடு இல்லை, நல்லா ஆற வச்சுட்டேன் நான் பருப்பை. இப்போ இது மிக்சரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேன். ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம் அதில் மிக்சரில். இப்போ இதை அரைச்சாச்சு, ஒரு பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து அதே மிக்சரில் வந்து நான் 1 கப்பு பருப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா பொடிச்ச வெல்லம் நல்லா தூள் பண்ணி அதை வந்து 1.5 கப்பு எடுத்துக்கணும். அதே மிக்சரில் கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலாம். அது வெல்லம் அதை வந்து கொஞ்சம் அரைச்சோன்னா கொஞ்சம் இலகிடுச்சு, அப்படியே கொஞ்சம் அந்த மிக்சரோட சூடுக்கு வந்து கொஞ்சம் இலகிடுச்சு. நான் அது கூடவே கொஞ்சம் பருப்பையும் சேர்த்து இன்னொரு வாட்டி அரைச்சிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு, ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கையிலேயே பிசைஞ்சிக்கிறேன். நான் இது கூட கொஞ்சம் தேங்காவையும் துருவி சேர்த்துருக்கேன். அதை நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். நிறைய இந்த வீடியோ எடுக்கும்போது மிஸ் ஆகிடுச்சு.
சும்மா வந்து கலாய்ச்சிட்டு
இப்போ அந்த போலி தட்டி எடுத்து சுடணும். இந்த ஃபில்லிங் பார்த்திங்கன்னா நான் வெல்லத்தையும் பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தள தளன்னு ஆயிடுச்சு. அதை உருண்டை பிடிக்க வரல. நான் கொஞ்ச நேரம் வந்து ஒரு பேனில் போட்டு சூடு பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் அது உருண்டையாக நல்லா பிடிக்க வந்தது. உங்களுக்கு ரொம்ப தள தளன்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அது
அவங்க டோர்லாம் தாண்ட
எதையும் நான் வந்து இந்த வாட்டி நிறைய வீடியோவில் மிஸ் பண்ணிட்டேன் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு.
டோர்லாம் அந்த டோர்ல தாண்டி மூஞ்சில திருப்பி போவான்.
இப்போ வந்து மைதா மாவை எடுத்து ஒரு சின்ன ரவுண்ட் எடுத்து அதை தட்டி எடுத்துக்கிறேன். தட்டிட்டு நடுவில் இதை ஃபில்லிங்கை வச்சு மூடிட்டு கொஞ்சம் நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். மெல்லிசாக தட்டிக்கலாம். இதில் வந்து எண்ணெய் நான் சேர்க்கல, வெறும் நெய்யில் தான் நான் வந்து பிசைஞ்சு ஊற வச்சதும் தட்டுறதும் கொஞ்சம் நெய் கையில் தொட்டு தொட்டு தான் தட்டுறேன்.
யாரு ஜெயராம்? இவன் பேர் ஜெயராம்னு சொல்லிட்டு.
பார்த்திங்கன்னா ஒப்பட்டு இந்த வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி தான் செய்கிறது. இது நடுவில் வந்து ரொம்ப செய்கிறது கிடையாது.
அவன் வந்து இது வச்சிருக்கான்.
இந்த ஃபெஸ்டிவல் டைமுக்கு மட்டும் சிறப்பாக செய்கிறது.
நானும் என் ஃப்ரெண்ட்ஸுலாம் சாப்பிட போகிறோம்.
அதனால் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா ஸ்பெஷலாக செஞ்சிடுறது.
அவன் வந்து அதை அதில் காரி துப்பி மூஞ்சிலே தேய்ச்சி விட்டு போயிடுவான் மூஞ்சிய.
உங்களால் எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ தட்டலாம்.
அந்த மாதிரி
என்ன அந்த ஃபில்லிங் வெளில வராமல் இருக்கணும்.
ம் நீ
இப்போ தவாவில் போட்டுக்கலாம். அந்த கவரை அப்படியே போட்டு நான் வந்து பட்டர் பேப்பர் வச்சு தான் தட்டிக்கிறேன்.
உள்ள போயிட்டா? நானும் டான்ஸ் ஆடணுமே, அதுவும் நல்லா இருக்கு. ஆ, அது நல்லா இருக்கும்டா.
இது ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த பக்கம் போட்டு திருப்பி எடுத்துக்கலாம்.
ம். சரி, அது என்ன அந்த டான்ஸு?
இந்த நான் பருப்பு போளி பண்ணியிருக்கேன். இதுதான் ஸ்பெஷலாக வந்து நாங்கள் தமிழ் நியூ இயர்க்கு பண்ணுறது வழக்கம். தேங்காய் போலியும் பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதா இருந்தால். உள்ளே வைக்கிற பூர்ணம் வந்து நம்ம இஷ்டம்தான். நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாதிரி பூர்ணம் கூட வைக்கலாம். ஆனால் பருப்பு போலி பண்ணுறது வழக்கங்கிறதுனால அது பண்ணியிருக்கிறேன்.
சொன்னான் அவன் இங்கெல்லாம் நிற்கிறாடா, வெளில போயிட்டான்.
பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை எடுத்துக்கலாம்.
பண்ணலாம்.
நான் இதில் வந்து தவாவில் போட்டதுக்கப்புறம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். எண்ணெயும் சேர்க்கறதில்ல, நெய்யும் சேர்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஊற வைக்கிறதும் தட்டினதும் நெய் வச்சு தான்.
தூக்கம்
அதனால் அதுவே போதுமாக இருக்கும். திருப்பியும் நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்க்க வேண்டாம்.
வாயில தண்ணி வச்சுட்டு சொல்றான், முழுங்கிடலாம் அப்படின்னு.
இந்த மாதிரி இன்னும் 2-3 தட்டி எடுத்து வச்சுக்கிறேன்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. கஷ்டப்பட்டு முழுங்கினேன் தண்ணிய.
நான் என்னுடைய பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிகினிங்கில் நான் யூடியூப் ஆரம்பித்த சமயத்தில் தமிழ் நியூ இயர் நான் செலிப்ரேட் பண்ணினது. அது வந்து நீங்கள் பழைய வீடியோ பார்த்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன் மேலே ஐ பட்டனில். உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த வீடியோ பார்க்கலாம். நான் தமிழ் நியூ இயரை எப்படி செலிப்ரேட் பண்ணினேங்கிறது.
பேசி
வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ஒரு big thanks.
ஆ யார் எப்படி
Thank you. Happy Ugadi.